சிறிய பறவை பெரிய செயல். இது ஒரு பறவையின் பெரிய செயல் பற்றிய கதை. ஒரு பசுமை நிற நகரில் ஒரு பழமையான நூலகம் இருந்தது. அதன் மேல்தளத்தில் நிழலடித்து விரிந்த ஒரு பெரிய மரம். அந்த மரத்தில் பல பறவைகள் கூடு கட்டி வசித்தன. அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு சிறிய பறவை எல்லாவற்றிலும் சுறுசுறுப்பாகவும் துணிச்சலாகவும் இருந்தது. அந்தச் சிறிய பறவை சின்னதுதான். ஆனால் அதற்குள் இருந்த மனதோ பெரிது. பிறர் பயப்படும் தருணங்களில் கூட அது நடுநடுங்காமல் சிந்தித்து செயல்படும். ஒருநாள் வானம் மேகமூட்டமாக இருந்தது. மழை கொட்டிப் பெய்தது. இடியுடன் மின்னலும் தாக்கியது. அந்த மின்னல் நூலகத்திற்கு அருகே இருந்த ஒரு மரத்தில் விழுந்தது. மரத்தில் தீப்பற்றியது. புகை எழுந்தது. தீ வேகமாக பரவத் தொடங்கியது. மற்ற பறவைகள் எல்லாம் பரபரப்புடன் கூச்சலிட்டு பறந்தன. ஓடுங்கள், தீ பரவுகிறது என்று அலறின. அந்தச் சிறிய பறவை மட்டும் சற்று நேரம் நிலைத்துப் பார்த்தது. அது அருகிலிருந்த ஒரு குழியில் இருந்து சிறு சொட்டு தண்ணீரை தன் நாக்கால் எடுத்துக்கொண்டு தீ எரிகின்ற இடத்துக்கு பறந்து சென்று விட்டது. அங்கே சென்று அந்த தீ மீது அந்த தண்ணீரை விட்டது. இதை பார்த்த மற்ற பறவைகள் ஒரு கையசைப்பாகவே பார்த்தன. சிலர் ஆச்சரியத்துடன் சொன்னன, இது என்ன செய்கிறது? சிலர் சிரித்தபடி நகைச்சுவையோடு சொன்னன, சின்னதொரு சொட்டில் தீ அணையுமா? ஆனால் அந்தச் சிறிய பறவை எதற்கும் பதில் கூறவில்லை. மீண்டும் பறந்து சென்று இன்னொரு சொட்டு தண்ணீர் எடுத்தது. அது மீண்டும் அந்த தீ மீது விட்டது. அதை பார்த்த சில பறவைகளுக்கு ஏதோ புது உணர்வு ஏற்பட்டது. அவை தயங்கத் தயங்கி தண்ணீர் எடுத்து கொண்டு வந்தன. பின் பல பறவைகள் சேர்ந்து செயல்பட்டன. அனைவரும் சேர்ந்து செய்த அந்த சிறிய முயற்சிகள் தீயை முழுமையாக அணைத்துவிட்டன. மரமும் நூலகமும் பாதுகாக்கப்பட்டன. அந்த நாள் முதல் அந்தச் சிறிய பறவையின் செயல் மற்ற எல்லா பறவைகளுக்கும் ஒரு புதிய உணர்வை ஏற்படுத்தியது. இக்கதையின் பாடம்: ஒரு சொட்டு தண்ணீரால் தீ அணையாமலும் இருக்கலாம். ஆனால் முயற்சி செய்யாமல் ஒதுங்குவது தப்பாகும். சிறிய செயலும் உண்மையான மனதுடன் செய்யப்படும்போது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும்.